உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்து திருமணத்தை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டுமா? பதிவு செய்யப்படாத இந்து திருமணம் சட்டப்படி செல்லுமா செல்லாதா? அதே போல கணவர் மற்றும் மனைவிக்கிடையே பின்னாளில் பிரச்சனை என்று வரும்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு இந்து திருமணத்தை பதிவு செய்த அந்த சான்றிதழ் கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டுமா? வழக்கு தாக்கல் செய்வதற்கு இந்து திருமணத்தை பதிவு செய்த அந்த பதிவுச் சான்றிதழ் கட்டாயம் வேண்டுமா? அல்லது அந்த சான்றிதழ் இல்லாமல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா? Tamil Nadu Registration of Marriage Act two thousand nine, Tamil Nadu திருமண பதிவுச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி இந்து திருமணத்தை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டுமா என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படும். முதலில் இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் படி எப்பொழுது இந்து திருமணம் ஒரு சட்டப்பூர்வமான திருமணமாக கருதப்படும் என்றால், இந்து திருமண சட்டம் பிரிவு ஏழின் படி அந்த இந்து திருமணம் நடைபெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு நடைபெற்றிருந்தால் அந்த இந்து திருமணமானது சட்டப்படி செல்லும். அதே போல இந்து திருமண சட்டம் செக்ஷன் எயிட் இந்த பிரிவு என்ன சொல்கிறது என்றால், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஹிந்து மேரேஜ், இந்து திருமணத்தை பதிவு செய்வதை பற்றி பிரிவு எட்டு கூறுகிறது. அதில் இந்து திருமணத்தை பதிவு செய்வது என்பது கட்டாயம் என்று கூறப்படவில்லை. அதே போல அது ஒரு எவிடன்ஸ். இரண்டு பேருக்கும் ஒரு திருமணம் நடைபெற்று ஒரு நபர் அவ்வாறு ஒரு திருமணம் நடக்கவில்லை என்று கூறும் பொழுது அதை மற்றொரு நபர் இந்த திருமணம் முறைப்படி நடந்திருக்கிறது என்பதை நிரூபணம் செய்வதற்கு ஒரு ஆவணமாக இந்த இந்து திருமணத்தை பிரிவு எட்டின் கீழ் பதிவு செய்து அதை ஒரு ஆவணமாக நீதிமன்றத்திலோ அல்லது தேவைப்படும் இடத்தில் சமர்ப்பிக்க முடியும். இந்த இந்து திருமணத்தை பதிவு செய்யவில்லை என்றால் அந்த திருமணம் செல்லாது என்று கூற முடியாது. வேலிடேட் ஆஃப் மேரேஜ், அதாவது இந்து திருமணத்தை பதிவு செய்யவில்லை என்றால் அந்த திருமணம் செல்லாது என்று இந்த பிரிவு எட்டு கூறாது என்றும் இந்த பிரிவில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு இந்து திருமணம் எப்பொழுது வேலிட் ஹிந்து மேரேஜ், அதாவது சட்டப்பூர்வமான திருமணம் என்றால் அவர்களுடைய கஸ்டம் லா என்று சொல்வார்கள். ஒவ்வொரு இந்து சமுதாயத்திற்கும் அவர்களுடைய கஸ்டமரி லா, அவர்களுடைய சமுதாய வழக்கப்படி அந்த இந்து திருமணம் நடைபெற்றிருக்கும் பட்சத்தில் அந்த திருமணம் சட்டப்பூர்வமான திருமணமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பிறகு தமிழகத்தை பொறுத்தவரை Tamil Nadu Registration of Marriage Act two thousand nine, Tamil Nadu திருமண பதிவுச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி அனைத்து வகையான திருமணங்களையும் பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த சட்டம் கூறியிருக்கிறது. இவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு இந்து திருமணத்தை பதிவு செய்யவில்லை என்றாலும் அந்த இந்து திருமணம் சட்டப்படி செல்லும் தமிழ்நாடு திருமண பதிவுச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது கூறியிருக்கிறது. மாண்புமிகு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து Hindu Marriage Act section thirteen B Hindu திருமண சட்டம் பிரிவு பதிமூணு B divorce by mutual consent இருவரும் சேர்ந்து இணைந்து விவாகரத்து பெற்றுக்கொள்வோம் என்று அந்த பிரிவின் கீழ் ஃபேமிலி கோர்ட் குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். அந்த வழக்கை விசாரித்த ஃபேமிலி கோர்ட் குடும்ப நல நீதிமன்றம் இந்து திருமணத்தை பதிவு செய்ததற்கான அந்த பதிவுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர்களை கட்டாயப்படுத்துகிறது. அதற்கு அவர்கள் தங்களிடம் அந்த இந்து திருமணத்தை பதிவு செய்த அந்த பதிவுச் சான்றிதழ் இல்லை, அதற்கு விலக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு மனு தாக்கல் செய்கிறார்கள். அதனை அந்த நீதிமன்றம் ஏற்க மறுக்கிறது. அதனை எதிர்த்து மாண்புமிகு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். இந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு உயர்நீதிமன்றம் இந்து திருமண சட்டம் பிரிவு ஏழின் கீழ் ஒரு திருமணம் நடைபெற்று இருக்கும் பட்சத்தில் அந்த திருமணம் சட்டப்படியான திருமணமாகும். அதே போல இந்து திருமண சட்டம் பிரிவு எட்டின் கீழ் இந்து திருமணத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறது. அதே போல பதிவு செய்யப்படாத ஒரு இந்து திருமணம் சட்டப்படி செல்லாது என்று கூற முடியாது. பதிவு செய்யப்படாத ஒரு திருமணத்தை வேலிடேட் செய்ய முடியாது என்றும் பிரிவு எட்டு கூறியிருக்கிறது. எனவே இந்து திருமண சட்டம் பிரிவு ஏழு சட்டப்படி ஃபுல்ஃபில் நடைபெற்று இருக்கும் பட்சத்தில் அந்த திருமணம் சட்டப்படியான திருமணம் என்றும், அதே போல மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளில் இந்து திருமணத்தை சட்டப்படியான திருமணம் என்பதை பிரிவு ஏழின் கீழ் மட்டுமே முடிவு செய்ய முடியும் என்றும், அதே போல பிரிவு எட்டின் கீழ் இந்து திருமணம் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும், பதிவு செய்யப்படாத இந்து திருமணம் சட்டப்படி செல்லாது என்று கூற முடியாது என்றும் பல்வேறு தீர்ப்புகளில் கூறியிருப்பதை மேற்கோள் காட்டி இந்த வழக்கை மனுதாரருக்கு சாதகமாக இந்து திருமணத்தை பதிவு செய்த அந்த சர்டிபிகேட் கேட்டு உத்தரவு பிறப்பித்த அந்த குடும்ப நல நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து இந்த வழக்கை விரைந்து முடிக்க மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்து திருமணத்தை பொறுத்தவரை அவர்களுடைய பாரம்பரிய நடைமுறை பழக்க வழக்கங்களின்படி அந்த திருமணம் நடைபெற்றிருந்தாலே அந்த திருமணம் சட்டப்படியான ஒரு திருமணம் ஆகும். ஆனால் தமிழ்நாடு திருமண பதிவுச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி அனைத்து திருமணங்களையும் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யாமல் இருக்கும் திருமணங்கள் சட்டப்படி செல்லாது என்று எந்த ஒரு பிரிவும் கூறப்படவில்லை, பதிவு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறது. எனவே இந்துக்களை பொறுத்தவரை அவர்களுடைய சமுதாய வழக்கப்படி ஒரு திருமணம் நடைபெற்றாலே அந்த திருமணம் சட்டப்படியான திருமணமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அவ்வாறு நடைபெற்ற திருமணத்தை பதிவு செய்து வைத்துக் கொள்ளும் பொழுது எதிர்காலத்தில் ஒரு தரப்பினர் திருமணம் சட்டப்படியான திருமணம் இல்லை என்று மறுக்கும் பொழுது அதனை ஒரு ஆவணமாக எவிடன்ஸாக காண்பிப்பதற்கு அந்த இந்து திருமணத்தை பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல நீதிமன்றத்தில் குடும்ப நல பிரச்சனை என்று வரும் பொழுது அல்லது கணவன் மனைவிக்கிடையே பின்னாளில் பிரச்சனை என்று வரும் பொழுது இந்து திருமண சட்டத்தின் கீழ் பதிவு செய்த அந்த பதிவு சான்றிதழ் கட்டாயம் தேவை கிடையாது. அந்த திருமண அழைப்புதல் அல்லது கணவன் மனைவி இருவரும் வாழ்ந்ததற்கான ஏதேனும் ஒரு ஆவணம் சமர்ப்பித்தால் நீதிமன்றம் அதனை ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொண்டு மேற்படி அந்த வழக்கை விசாரணை செய்து உத்தரவு பிறப்பிக்கும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாகவோ இந்து திருமண பதிவு சம்பந்தமாகவோ சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.